இன்றைய நாளின் இறை சிந்தனையாக நமக்கு தரப்பட்டிருப்பது மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 8 இறை வார்த்தை 26 நம்பிக்கை குன்றியவர்களே ஏன் அஞ்சுகிறீர்கள் என்ற இறை வார்த்தையை நாம் அமைந்த மனதுடனே கேட்போம்.
தலைவராகிய ஆண்டவர் பேசியிருக்க இறைவாக்கு உரைக்காதவர் எவர்? இறைவாக்கினர் ஆமோஸ் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 3 இறை வார்த்தைகள் 1 முதல் 8 மற்றும் அதிகாரம் 4 இறை வார்த்தைகள் 11 முதல் 12 முடிய. இஸ்ரேல் மக்களை கேளுங்கள், உங்களுக்கு எதிராக, ஆம், எகிப்து நாட்டினின்று நான் அழைத்து வந்த முழு குடும்பமாகிய உங்களுக்கு எதிராக ஆண்டவர் உரைக்கும் இந்த வாக்கை கேளுங்கள். உலகத்தில் உள்ள எல்லா மக்களினங்களுக்குள்ளும் உங்களைத்தான் நான் சிறப்பாக அறிந்து கொண்டேன். ஆதலால் உங்கள் தீச்செயல் அனைத்திற்காகவும் நான் உங்களை தண்டிப்பேன். தங்களுக்குள் உடன்பாடு இல்லாமல் இருவர் சேர்ந்து நடப்பார்களோ? இரை அகப்படாமல் இருக்கும்போது காட்டில் சிங்கம் கர்ஜிக்குமோ? ஒன்றையும் பிடிக்காமல் இருக்கையிலே குகையிலிருந்து இளஞ்சிங்கம் முழக்கம் செய்யுமோ? வேடன் தரையில் வலை விரிக்காதிருக்கும் போதே பறவை கண்ணியில் சிக்கிக் கொள்வதுண்டோ? ஒன்றுமே சிக்காதிருக்கும் போது பொறி தரையை விட்டு துள்ளுவதுண்டோ? நகரில் எக்காளம் ஊதப்படுமானால் மக்கள் அஞ்சி நடுங்காமல் இருப்பார்களோ? ஆண்டவர் அனுப்பவில்லையெனில் நகருக்கு தீமை தானாக வந்திடுமோ? தம் ஊழியர்களாகிய இறைவாக்கினர்களுக்கு தம் மறைபொருளை வெளிப்படுத்தாமல் தலைவராகிய ஆண்டவர் ஏதும் செய்வதில்லை. சிங்கம் கர்ஜனை செய்கின்றது, அஞ்சி நடுங்காதவர் எவர்? தலைவராகிய ஆண்டவர் பேசியிருக்க இறைவாக்கு உரைக்காதவர் எவர்? சோதோம் கொமோராவின் மக்களை கடவுள் அழித்தது போல உங்களுள் சிலரை அழித்தேன். நீங்களோ நெருப்பிலிருந்து இழுக்கப்பட்ட கொள்ளிக்கட்டை போல் ஆனீர்கள். ஆயினும் நீங்கள் என் பக்கம் திரும்பவில்லை என்கிறார் ஆண்டவர். ஆகையால் இஸ்ரேலே, உனக்கும் இவ்வாறே செய்வேன். இஸ்ரேலே, இப்படி நான் செய்ய போவதால் உன் கடவுளை சந்திக்க தயாராயிரு. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 5. ஆண்டவரே, உமது நீதியின் பாதையில் என்னை நடத்தும்.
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 நீர் பொல்லாங்கை பார்த்து மகிழும் இறைவன் இல்லை. உமது முன்னிலையில் தீமைக்கு இடமில்லை. ஆணவமிக்கோர் உமது கண்முன் நிற்க மாட்டார். தீங்கிழைக்கும் அனைவரையும் நீர் வெறுக்கின்றேன்.
ஆண்டவரே, உமது நீதியின் பாதையில் என்னை நடத்தும்.
அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவருக்காக ஆவலுடன் நான் காத்திருக்கின்றேன். என் நெஞ்சம் காத்திருக்கின்றது. அவரது சொற்களுக்காக ஆவலுடன் காத்திருக்கின்றேன். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, உமக்கு மகிமை.
மத்தேயு எழுதிய நற்செய்தி 8வது பிரிவு, வாக்குகள் 23 தொடங்கி 27 வரை. அக்காலத்தில் இயேசு படகில் ஏறவே அவருடைய சீடர்களும் அவரோடு ஏறினார்கள். திடீரென கடலில் பெரும் கொந்தளிப்பு ஏற்பட்டது. படகுக்கு மேல் அலைகள் எழுந்தன. ஆனால் இயேசு தூங்கிக் கொண்டிருந்தார். சீடர்கள் அவரிடம் வந்து, ஆண்டவரே, காப்பாற்றும், சாகப் போகிறோம் என்று சொல்லி அவரை எழுப்பினார்கள். இயேசு அவர்களை பார்த்து, நம்பிக்கை குன்றியவர்களே, ஏன் அஞ்சுகின்றீர்கள் என்று கேட்டு எழுந்து காற்றையும் கடலையும் கடிந்து கொண்டார். உடனே மிகுந்த அமைதி உண்டாயிற்று. மக்கள் எல்லாரும், காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகின்றனவே, இவர் எத்தகையவரோ என்று வியந்தனர். இது கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு
அச்சம் என்பது மடமையடா என்று பாட நாம் கேட்டிருக்கின்றோம். அச்சம் எழுகின்ற இடத்திலே நம்பிக்கை நிச்சயமாய் குலைந்து போகும் என்பதுவே உண்மை. நம்பிக்கை குலைந்து போகின்ற இடத்திலே நிச்சயமாய் வாழ்வு வளம் தராது என்பதுவே உண்மை. இன்றைக்கு நாம் பல விதங்களிலே பல காரியங்களுக்காய் அல்லது பலரை குறித்து அச்சப்பட்டு வாழ்க்கையிலே நம்முடைய நிம்மதியை நாம் தொலைத்துக் கொண்டே இருக்கின்றோம். அதனால் நம்பிக்கையை இழந்தவர்களாக வாழ்விலே எந்த செழிப்பும் இல்லாத ஒரு நிலையிலேயே பரிதாபமான ஒரு வாழ்க்கையை நம்முடைய வாழ்க்கையாய் மாறிக்கொண்டிருக்கின்றது என்பதனை நாம் பார்க்கின்றோம். ஏன் அச்சம் எழுகிறது? குற்றம் இருக்கின்ற இடத்தில் அச்சம் இருக்கலாம். குற்றம் இல்லாத இடத்திலே அச்சம் அவசியமானதுதானா? யார் எனக்கு என்ன செய்ய முடியும் என்று தாவீதரசர் கேட்டு பார்க்கின்றார். நான் குற்றம் செய்யாத போது நான் எதற்கு, யாருக்கு, ஏன் அச்சப்பட வேண்டும்? தெய்வத்தை தவிர நான் யாருக்கும் அஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை என்பதுவே உண்மை. ஏனென்றால் எல்லாருமே படைப்பு பொருட்கள்தான். படைத்தவர் ஒருவருக்கே நாம் அஞ்சி வாழ வேண்டியது அவசியமானதாயிருக்கின்றது. ஏனென்றால் அவர் ஒருவராலேயே நம்முடைய உடலையும் நம்முடைய ஆன்மாவையும் எரிநரகத்திற்கு தள்ள முடியும் என்பது உண்மை. எனவே எதற்கும் யாருக்கும் எப்பொழுதும் நாம் அச்சமில்லாது வாழ பழகிக்கொண்டோம் என்று சொன்னால் நம்பிக்கையிலே நாம் உயர்வோம் என்பதுவே உண்மை. நம்பிக்கையிலே நாம் நிலைத்து நிற்க முற்படுகின்ற பொழுது நம்முடைய வாழ்வு நிலையானதாய், நிம்மதியை கொண்டதாய், ஒரு நல்ல வளம் நிறைந்த வாழ்வாய் அது அமையும் என்பதிலே எந்த மாற்றுமே இல்லை. அச்சத்தை அகற்றுவோம். அச்சமில்லை, அச்சமில்லை, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை, அச்சமில்லை என்று துணிவோடு நாம் சொல்ல பழகிக் கொள்ளுவோம். காரணம், உலகம் முடியும் மட்டும் எந்நாளும் நான் உங்களோடு கூடவே இருக்கின்றேன் என்கின்ற அந்த உத்தரவாதத்தை நம் ஆண்டவர் நமக்கு தந்திருக்கின்றார். இந்த உறுதிப்பாட்டோடு வாழ்விலே பயணப்படுவதற்கு அருள் கேட்டு நாம் ஜெபிப்போம். ஆண்டவர் இயேசு நம் ஒவ்வொருவரையுமே ஆசீர்வதிப்பார். இணைந்திருங்கள் நேயர் பெருமக்களே. இந்த நாள் இனிய நாளாய் அமையட்டும்.